வணக்கம் மக்களே. ஜோதிடரோட விபரீத ராஜயோக கணிப்பு 2026க்கு பிறகு அரசியலோட திருப்பம். எடப்பாடியிடம் சொன்ன ஜோசியர் குசியில அதிமுக. இந்த மாதிரியான தகவல்களை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. ஜோதிடர் ஒருத்தர் தெரிவிச்சிருக்க கருத்து கணிப்பு காரணமாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது ரொம்ப உற்சாகத்தில் இருக்கிறதா அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில ஆண்டுகளாகவே தொடர்ச்சியான தேர்தல் தோல்விகள், உட்கட்சி சவால்கள், இது மட்டும் இல்லாமல் நிர்வாகிகள் விலகல், இந்த மாதிரி மன அழுத்தத்திலே இருந்த முன்னாள் முதலமைச்சருக்கு இந்த ஜோதிட கணிப்பு ஒரு புதிய தெம்பை கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அதிமுகவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் சொல்கிறதபடி பார்த்தா எடப்பாடி பழனிசாமி நீண்ட காலமாக நம்பி வர ஒரு புகழ்பெற்ற ஜோதிடர் 2026 பொங்கலுக்கு அப்புறமா அவருக்கு விபரீத ராஜயோகம் தொடங்கும்னு சொல்லியும் கடினமான காலகட்டம் முடிவுக்கு வந்துரும்னு சொல்லியும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ராஜயோகம் அவரோட அரசியல் வாழ்க்கையில் வெற்றியையும் நிலைத்தன்மை மற்றும் புதிய செல்வாக்கையும் கொண்டு வரும் காலமாக இருக்கும்னு சொல்லி அந்த ஜோதிடர் கணித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. கடந்த 6-7 ஆண்டுகளில் எடப்பாடி பழனிசாமி 2 மக்களவை தேர்தல் தோல்விகள், ஒரு சட்டமன்ற தேர்தல் தோல்வி, 7க்கும் மேற்பட்ட இடைத்தேர்தல் தோல்விகள்னு சொல்லி பல பின்னடைவுகளை சந்திச்சிருக்காங்க. இதுக்கு மேலாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள்லாம் கட்சியை விட்டு விலகி போகிறது, உட்கட்சி ரீதியாகவும் அவர் கடுமையான சவால்களை எதிர்கொண்டுட்ருக்காங்கன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழல தான் இந்த ஜோதிட கணிப்புங்கிறது அவரோட அரசியல் பயணத்தில் ஒரு திருப்பு முனையாக இருக்கின்ற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த கணிப்புக்கு அப்புறமா 2026 தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக திரும்பவும் வலுவான வெற்றியை பதிவு செய்யுன்ற ஒரு உறுதியான நம்பிக்கையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறதா அந்த கட்சியினர் கூறுகின்றனர். இது அவரோட தனிப்பட்ட அரசியல் முன்னேற்றத்தை மட்டும் இல்லாமல் அதிமுகவோட பரந்த அரசியல் மீளெழுச்சியும் குறிக்குது. இதனால் கட்சி தொண்டர்கள்கிட்ட கூடுதல் உற்சாகமும் நம்பிக்கையும் ஏற்பட்டுள்ளதாக ஆதரவாளர்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி 2017 2021 வரைக்கும் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக வேலை செஞ்சுருக்காங்க. 2021 தேர்தல் தோல்விக்கு அப்புறமா கட்சிக்குள்ள தலைமை குறித்த கேள்விகளே, அரசியலோட நிச்சயமற்ற நிலை, இதெல்லாம் எதிர்கொண்டாலும் தற்போது கட்சியோட அமைப்புகளை மீண்டும் வலுப்படுத்துகிற பணிகளில் கவனம் செலுத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் அரசியல் விமர்சகர்கள்லாம் ஜோதிட கணிப்புகள் மட்டும் தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்காதுன்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க. கூட்டணி அமைப்பு, பிரச்சார உத்திகள், மக்களோட மனநிலை, இது மட்டும் இல்லாமல் ஆளும் அரசோட செயல்பாடு, இதெல்லாம் தான் 2026 தேர்தலில் ஒரு முக்கிய பங்காக வகிக்கும்னு சொல்லி அவங்க சுட்டி காட்டியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டு அரசியல் கலாச்சாரத்தில் ஜோதிடத்தோட நம்பிக்கை ஆழமாக வேரூன்றி இருக்கிறதுனாலையும் இத்தகைய கணிப்புகள் கட்சிக்குள்ள ஒரு நம்பிக்கையையும் உத்வேகத்தையும் உருவாக்குவதையும் மறுக்கவே முடியாதுன்னு கூட சொல்லலாம்.
நடிகர் எம்ஜிஆர் முதல்ல இன்றைக்கி இருக்கிற அரசியல் தலைவர்கள் வரைக்கும் பலருமே ஜோதிடத்தை நம்பி தான் வந்திருக்காங்க. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியும் அதில் நம்பிக்கை வைக்கிறதுல தப்பே இல்லைன்னு சொல்லி அவரோட ஆதரவாளர்களும் வாதாடுறாங்க. 2026க்கு அப்புறமா அரசியல் களம் உண்மையாகவே எந்த திசையில் நகருங்கிறத காலமே தீர்மானிக்கணும்னு சொல்லி அரசியல் வட்டாரங்களோட பொது கருத்தாகவே இருக்குது. மக்களை, இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.